வணக்கம். தற்பொழுது நமது பள்ளிக்கல்வித்துறை சார்பாக 1 முதல் 12ஆம் வகுப்பு வரை கையாளக்கூடிய அனைத்து ஆசிரியர்களுமே டிஎன்எஸ்இடி மணற்கேணி தங்களது மொபைலில் இன்ஸ்டால் செய்து மாணவர்களுக்கு பாடம் சார்ந்த வீடியோக்களை காண்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் மாணவர்களின் பெற்றோர்களும் தங்களது வீடுகளில் இந்த ஆப்பை தங்களது மொபைலில் இன்ஸ்டால் செய்து மாணவர்களுக்கு கற்பித்தலுக்கு பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு அறிவுறுத்தியிருக்கிறாங்க. இந்த டிஎன்எஸ்டி மணற்கேணி ஆப்பை நாம் எவ்வாறு டவுன்லோட் செய்து வகுப்பறையில் மாணவர்களுக்கு பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். அதற்கு நீங்கள் உங்களுடைய மொபைலில் முதலில் ப்ளே ஸ்டோரை ஓப்பன் செஞ்சுக்கோங்க. ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணியிருந்தீங்கன்னா அப்டேட் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணலை அப்படின்னா சர்ச் பாரில் டிஎன்எஸ்இடி மணற்கேணி அப்படின்னு டைப் பண்ணிங்கனாலே உங்களுக்கு நம்மளுடைய டிஎன்எஸ்டி மணற்கேணி ஆப் வந்து இங்கே காட்டப்படும். அதை கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணியிருக்கனால ஓப்பன் கொடுக்குறேன். ஓப்பன் கொடுத்த உடனே உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். வரவேற்புகள்னு சொல்லிட்டு மகிழ்வான கற்றலாக இந்த பயணத்தை தொடங்குவோம் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா கிளாஸ் அப்படின்ட்டு 1 முதல் 12 வகுப்புகளுக்குமான அந்த ஐக்கான் காட்டப்படும். இதில் நீங்கள் எந்த கிளாஸ் எடுக்கிறீங்களோ அதை தேர்வு செஞ்சுக்கோங்க. உதாரணத்துக்கு இப்போ 5ஆம் வகுப்பு நான் தேர்வு செய்கிறேன். அதில் கிளாஸ் 5ல் Tamil, English, maths, science, social science அனைத்து பாடங்களுக்குமான வீடியோக்களுக்கான ஐக்கான் இங்கே இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு நான் வந்துட்டு தமிழை கிளிக் பண்ணுறேன். இதில் மொழி பாடம் அப்படிங்கிற முதல் பாடத்தை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு 5 வீடியோக்கள் இங்கே இருக்குது. நம்ம அதில் ஒவ்வொரு வீடியோவாக மாணவர்களுக்கு காண்பிக்கலாம். முதல் வீடியோவை கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணிட்டு ப்ளே கொடுத்த உடனே உங்களுக்கு தமிழ் பாடத்துக்குரிய பாடல் வந்து வருது. ஸோ இதே போல் நீங்கள் ஒவ்வொரு வீடியோவையும் நம்ம பேக்கில் போயிட்டு அடுத்தடுத்த மொழி பாடத்துக்குரிய அடுத்தடுத்த வீடியோக்களை நம்ம ப்ளே செய்து பார்க்கலாம். இதே இங்கே வந்துட்டு நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய ஃபுல் ஸ்க்ரீன் ஆப்ஷனை கிளிக் செய்து இது வந்து நம்ம மொபைல் மூலமாக மாணவர்களுக்கு காமிக்கலாம். உங்கள் பள்ளியில் இருக்கக்கூடிய ஸ்மார்ட் போர்டில் ஒரு சில ஸ்மார்ட் போர்டில் டிஎன்எஸ்டி மணற்கேணி இன்ஸ்டால் செய்ய முடியுது. அவ்வாறு இன்ஸ்டால் செய்ய முடியுதுன்னா நீங்கள் ஸ்மார்ட் போர்ட்லையும் அதே போல் உங்களுடைய டேப்லெட்லேயும் இன்ஸ்டால் செய்து மாணவர்களுக்கு மணற்கேணி ஆப்பை பயன்படுத்தலாம். இதில் பார்த்தீங்கன்னா 6 முதல் 8 12 வகுப்பு வரை குயிஸும் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு பாடத்திற்கும் வினாடி வினாக்களும் கொடுக்கப்பட்டுள்ளது. இப்போ உதாரணத்துக்கு 6ஆம் வகுப்பில் பார்த்தீங்கன்னா தமிழ் பாடத்தை கிளிக் பண்ணோடனே டேம் 1, டேம் 2, டேம் 3 அப்படிங்கிற ஆப்ஷன் வருது. இதில் டேம் 3யை செலக்ட் பண்ணிட்டு கண்டினியூ கொடுத்த உடனே உங்களுக்கு 3 பாடத்துடைய தலைப்புகள் காட்டுது. அதில் போய் பார்த்தோம்னா அந்த பாடத்துக்கு வினாடி, அதாவது பாடம் சார்ந்த வினாடி வினாவும் கொடுக்கப்பட்டுள்ளது. இதிலேயே மாணவர்கள் அந்த வினாடி வினாவிற்கான சரியான விடைகளை தேர்ந்தெடுத்து அவர்கள் அதில் எத்தனை மதிப்பெண்கள் பெறுகிறார்கள் என்பதையும் இதிலேயே பார்த்து கொள்ள முடியும். வருங்காலங்களில் இது வந்து 1 முதல் 12 வகுப்புகளுமே இந்த குயிஸ் வந்து ஆட் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இவ்வாறாக நீங்கள் மாணவர்களுக்கு இந்த வீடியோக்கள் அனைத்தையும் பயன்படுத்தலாம். இதில் வந்து முன்னாடி டவுன்லோட் ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து உங்களுக்கு வீடியோவில் டவுன்லோட் ஆப்ஷன் கொடுக்கலை. ஸோ நம்ம வந்து இதை எவ்வாறு டவுன்லோட் செய்வது அப்படிங்கிறதுக்கு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.